பலம். மார்கழி மாதத்தின் பனிரெண்டாம் நாளான இன்று திருவெம்பாவையின் பனிரெண்டாவது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கடனாமார்த்தாடும் தீர்த்தனர்த்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்கின்றார் மாணிக்க வாசகர். பிறவி, ஆர்த்த பிறவி, நம்மளை பிணித்துள்ள பிறவி துயர். அந்த பிறவி துயர் கெட நாம் ஆடக்கூடிய தீர்த்தன், அதாவது பெருமானை சொல்லும்போது சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே அப்படின்னு சொல்லுவார் அப்பர் சுவாமிகள். தீர்த்தங்கள்லாம் நம்மளோட வினையை தீர்க்கும் அப்படின்னு அந்த காலத்திலிருந்தே நம்ம முன்னோர்கள் வந்து தீர்த்தம் ஆடுவதை ஒரு வழக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ காசிக்கு போகணும், கங்கையில் நீராடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு வழக்கமாக அங்கே போய் நீராடினா நம்மளோட வினை கழியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அப்ப இருந்து பின்பற்றி வந்திருக்காங்க. அந்த பின்பற்றி வந்திருக்கக்கூடிய அந்த வகையில் நம்ம மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு? ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். நம்மளுக்கு பிறவினாலே துன்பம்தான். நினச்சி பாருங்க, யாராவது இன்பமா இருக்கீங்களான்னு யாரையாவது கூப்பிட்டு அப்பா நீ இன்பமா இருக்கியா அப்படின்னா பெரிய பட்டியலே போடுவாங்க, துன்ப பட்டியல். அவ்வளவு துன்பம் இருக்கு ஒவ்வொருத்தருக்கும். அப்ப இதெல்லாம் போகணும் அப்படின்னா பெருமான் தான்.
அவருடைய தலையில வச்சிருக்காரே பெருங்கருணையோட கங்கை நீர். அதனாலதான் அவருக்கு தீர்த்தன். நம்மளுடைய பிறவிங்கிற அந்த பிணியை தீர்ப்பதற்காக இருக்கக்கூடியதுனால தீர்த்தன் அப்படின்னு சொல்றோம். நம்ம உலகியல்ல ஒரு தாய் இருக்கா, சிறு குழந்தை. அந்த குழந்தை தட்டு தடுமாறி நடந்து போய் ஒரு சாக்கடையில் விழுந்துருது. அப்போ அந்த தாய் என்ன பண்ணுவா? ஓடி போய் அந்த குழந்தைய எடுத்து தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தூய்மையான நீரை கொண்டு வந்து குழந்தைய கழுவி சுத்தப்படுத்துவா. அன்றாடம் உயிர்களாகிய நாம் இந்த வினை பிறவிங்கிற அந்த சாக்கடையில் விழுந்து உழண்டுகிட்டு இருக்கோம். அப்ப நம்மளை பெருங்கருணையோட தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய பெருமான் என்ன பண்றாரு? எடுத்து எடுத்து நம்மளுடைய பிறவிங்கிற அந்த துயர் தீர்வதற்கு நம்மளை சுத்தப்படுத்தணும். அதுக்காக தான் அந்த தீர்த்தன், அதுக்காக தான் கங்கை. அதனால தான் அந்த பிறவி துயரை சொல்றார் மாணிக்க வாசகர். எடுத்த பிறவி என்ன எண்ணில் அடங்காதது. அதை நம்ம ஞானசம்பந்தர் தான் பட்டியல் போட்டு எண்பத்தி நான்கு லட்சம் நூறாயிரம் யோனி பேதங்கள்னு சொல்லியிருக்கார். நம்ம மணிவாசகர் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் அப்படின்றார். அருணகிரிநாதர் ஏழு கடல் மணலை அளவிடனும் எனது இடர் பிறவி துயர் அதிகம்ட்டார். ஏழு கடல் மணலை கூட அளந்துடலாம், ஆனால் என்னோட பிறவிய அளக்க முடியாது. அந்த அளவுக்கு பிறந்து பிறந்து இறந்திருக்கேன். அருளாளர்களால் உணர முடியுது, நம்மளால் உணர முடியாதனால நாம் மிக மகிழ்ச்சியோடு நாம் இருக்கதாக நாம் நினைத்து கொண்டிருக்கோம். ஆனால் துன்பத்தில் தான் இருக்கோம். பிறவிங்கிற பிறப்பு இறப்பு இந்திரிய மய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய். எதுக்கு பிறந்திருக்காங்க? இறப்பதற்கு. எதுக்கு இருக்கிறாங்க? பிறப்பதற்கு. அதான் சொல்றார், ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். இதை விட வேற என்ன வேணும்? பெருமான் இருக்காரு, பிறவி துயர் போகணுமா? அவர் உன்னை எடுத்து உன்னோட வினைகளை சகதியில கிடக்கிறோம், அதை கழுவி சுத்தப்படுத்தி தன்னோட திருவடிக்கு கொண்டு போறதுக்கு தயாரா இருக்கார். அதான் ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். அவன் எங்க இருக்கான்னு தெரியுமா? அந்த தீர்த்தன் நம்ம பிறவி துயர் போறதுக்காக இருக்கானே, அந்த தீர்த்தன் எங்க இருக்கான்னு தெரியுமா? தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன்.
கையில நெருப்பை வைத்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு தொழில். என்ன தொழில்? அழித்தல் தொழில், ஒடுக்குதல். அதை செய்வதற்காக கையில நெருப்பை வைத்து கொண்டிருக்கின்றார். அதான் அந்த தீர்த்தன் இருக்கக்கூடிய இடம் தில்லை சிற்றம்பலம். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அனல் ஏந்தி ஆடிக்கொண்டிருக்கின்றான். தீயாடும் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடின்ட்டார். பெருமான் செய்யக்கூடிய செயல்கள்லாம் என்ன என்ன அப்படின்னு மணிவாசகரை போல சிறப்பாக சொல்லியிருக்கவங்க யாரும் இல்லை. என்னென்ன செய்கிறார் இந்த கூத்தன்? இவ்வானும் வானுலகத்தையும் குவளையமும் மண்ணுலகத்தையும் எல்லோமும்ட்டார். எல்லா உலகங்களையும், ஈரேழு பதினான்கு உலகங்கள், அண்டங்கள், எண்ணில் அடங்கா அண்டங்கள் இருக்குன்னு சொல்றார். அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றலில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தனங்கிறார். நூற்றி ஓரு கோடிக்கு மேலே அண்டங்கள் இருக்கு அடுக்கடுக்கா. அதெல்லாம் அண்ட வெளியில மிதந்து கொண்டிருக்கின்றது. அதுல நாம் ஒரு பூமின்ற ஒரு சிறிய ஒரு பகுதியில் நாம் இருக்கோம். அதுதான் சொல்றார். எல்லோமும் டர் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும். முதல்ல காக்குறார், அப்புறம் என்ன செய்யறாரு? படைக்கிறார். ஆனால் நம்மெல்லாம் என்ன சொல்றோம்? படைத்து, அதுக்கப்புறம் காத்து, அப்புறம் ஒடுக்கி மறைத்து அருளி அப்படின்னு நம்ம வரிசை வச்சுருக்கோம். ஆனால் மாணிக்கவாசகர் அந்த வரிசையை மாற்றி காத்தும் அப்படிங்கிறார். அந்த போற்றி திருவகவல்ல சொல்வார், அந்த சகத்தின் உற்பத்தி அப்படின்னு சொல்லி அந்த நுண்ணிய ஒரு கிருமியா இருக்கும்போதே தந்தை உடம்புல இருந்து தாயார் உடம்புக்கு போகும்போதே பெருமான் தாங்கிறதுக்கு உன்னை காப்பதற்கு வந்துடுறார். அப்புறம் அந்த கிருமி அழிந்து போகாமல் எப்படியெல்லாம் காப்பாற்றுறாரு, ஒன்றாம் மாதத்திலிருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் எப்படி எப்படி காப்பாற்றுறாரு, அப்புறம் தாயும் குழந்தையும் எப்படி காப்பாற்றுறாரு, அதுக்கப்புறம் எப்படி எப்படி காக்குறாருன்னு சொல்லி அதில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பார் போற்றி திருவாகவல்ல. அதெல்லாம் உணர்ந்து நீங்கள் பாடணும். அதை தான் சொல்கிறார், முதல்ல காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. இதை எதை எப்படி செய்கிறார்? விளையாட்டாக செய்கிறார் சாமி. இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளெல்லாம் சாமி எப்படி செய்கிறாரு? விளையாட்டாக செய்கிறார்.
படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள். அவனுடைய இந்த செயல்களையெல்லாம் அருட்செயல்களையெல்லாம் நாம் பேசி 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 வளை சிலம் கையில் அணிந்திருக்கக்கூடிய வளையல் சிலம்புகள்லாம் ஆர்ப்பரவம் செய்ய, அப்படி ஆர்ப்பரவம் செய்வ செய்ய அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நீராடுறாங்க. ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப, அவங்களுடைய அந்த கூந்தல் கார்குழல், அந்த குழல் மேலே வண்டு உட்கார்ந்து மொய்க்குதான். ஏன்னா அவங்க சூடியிருக்க மலர்களில் இருக்கக்கூடிய தேனை எடுப்பதற்காக அந்த வண்டுகள்லாம் போய் அந்த மலர் மேலே இருக்கு, அவங்க அணிந்திருக்கக்கூடிய மலர் மேலே. அதை ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப புத்திகளும் பொய்கை. அந்த பொய்கை எப்படி அழகா இருக்கு, பூ அப்படியே மலர்ந்து அற்புதமாக இருக்கு. பூத்திகளும் பொய்கை குடைந்து நீராடி உடையான் பொற்பாதம், எம்மை உடையவன், எமக்கு உடையவன், அதான் குடைந்து உடையான் பொற்பாதம். அவனுடைய அந்த பாதங்கள் கழல்கள் இருக்கே, அது எப்படி இருக்கு, பொன் போல இருக்கு. அந்த பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். ஏத்தினா புகழ்ந்து பாடி போற்றி, பெருமான போற்றி போற்றி போற்றின்னு புகழ்ந்து பாடணும். நம்ம அருளாளர்கள் போற்றாதவங்களே இல்லை. நாவுக்கரசர் திருத்தாண்டகம் முழுவதும் போற்றி பாடியிருக்கார், மாணிக்கவாசகர் போற்றி பாடியிருக்காருன்னு எல்லா அருளாளர்களும் பெருமானை போற்றி போற்றின்னு புகழ்ந்து பாடுவாங்க. அதுதான் சொல்லியிருக்காரு, குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி, பெருமானுடைய புகழை பாடி, இருஞ்சுனை நீர், இந்த சுனை நீர், பெரிய சுனை, அந்த சுனை நீரை புகழ்ந்து பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே நீராடுவோமாக. ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். அந்த பெண்கள்லாம் இப்போ எட்டு பாடல் வரைக்கும் எழுப்புனாங்க. அப்புறம் ரெண்டு பாடல்கள் வரைக்கும் பெருமானுடைய புகழை பேசிக்கொண்டே வந்தார்கள். இப்போ பொய்கையில் இறங்கி இந்த பதினொன்று பன்னெண்டாவது பாடல்லாம் நீராடுவதாக நீராடும் பொழுதும் பெருமானுடைய புகழை பாடி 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 நீராடுகின்றார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, என்ன செயல் செய்தாலும் அங்கே பெருமானை முன்னிறுத்து செய்ய வேண்டும், அவருடைய பெருமைகளை பேச வேண்டும். அதுதான் அங்கே முக்கியம். பெருமானுடைய புகழை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள். இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்ததுக்கான நாள் இல்லை. அங்கே எழுத மாட்டார் இன்னம்பர் ஈசன்.
அதனால் பெருமானுடைய புகழை நாம் எப்பெல்லாம் பேச வாய்ப்பு இருக்கோ, எப்பெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கோ கேட்கணும். ஏன்னா கேட்டல் தான் முதல் நிலை. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல், அதுதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம், சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம். அது மாணிக்கவாசகர் சீலம், நோன்பு, செறிவு, அறிவும்பர். அப்படி நம்ம படிப்படியாக நம்மளை பக்குவப்படுத்தி பெருமானுடைய திருவடிக்கு கொண்டு போவார் சாமி. தினசரி திருமுறைகளை பாட வேண்டும். எப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்கோ, நீங்கள் மனதுக்குள்ளேயே வேற வேற எப்படியாவது கற்பனை ஓடும், மனம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். மனம் ஒரு குரங்கு, எதையாவது போய் பற்றும். அப்படி பற்றும் பொழுது நீங்கள் திருமுறைகளை பற்றி கொண்டால் நீங்கள் என்ன வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் திருமுறைகள் உங்களுடைய மனதுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு நீங்கள் பாடிக்கிட்டே அந்த சமையலை பண்ணீங்கன்னா அந்த சமையல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது உங்கள் உடலுக்கு போகும் பொழுது அந்த உடலுக்கு தீங்கே விளைவிக்காது, நன்மையே விளைவிக்கும். இது மாதிரி துணி துவைக்கிறீங்க, பெருமானுடைய புகழை. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே வாட்டு சொல்லிக்கிட்டே நீங்கள் பாட்டு துவைக்க வேண்டியதான். இல்லைங்க எங்களுக்கு தெரியாது பாடல், போட்டு விடுங்க. இப்போ தான் யூடியூப்பில் வருது, பென்ட்ரைவில் ஏற்றி வச்சுருக்காங்க, பாட்டு போட்டு பெருமானோட புகழை கேட்டுக்கொண்டே உங்களுடைய பணிகளை செய்யுங்க. இந்த சீரியல்ங்கின்ற ஒன்றை பார்க்கவே கூடாது. அது வந்து நம்மை கெடுக்கிறதுக்குன்னே இருக்குது. ஒரு நல்ல செய்தி கூட அந்த சீரியலில் வரவே வராது. அடுத்த குடும்பத்தை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவங்க பேரை எப்படி கெடுக்கிறது, இதுவே தான் வரும். இதை பார்க்க பார்க்க நம்மளுடைய மனசு கஷ்டப்படும். அப்போ அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த ஒளி அலைகள் வந்து நம்மளோட இல்லங்கள்லாம் பரவி இருக்கும். அப்போ அது வந்து நமக்கு நன் நல் நன்மை இல்லை. இதே நீங்கள் திருமுறைகளை பாடினாலோ, திருமுறைகளை கேட்டாலோ, திருமுறைகளை நம்ம வீட்டில் ஒலிக்க செய்தாலோ நல்ல ஒளி அலைகள் பரவும். உங்கள் மனநிலை ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கும். இல்லத்தில் இருக்க அத்தனை பேரோட மனநிலையும் நல்ல ஒரே மனநிலையாக இருக்கும். அப்போ இல்லத்துலேயும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள், பிணிகள் இதெல்லாம் வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருமுறைகளை ஒலிக்க செய்தால் நீங்கள் இருக்க தெருவுக்கு ஊருக்கே நன்மை.
அதானே சொல்கிறோம் வாழ்த்து, வான்முகில் வளாது பெய்க, உலக நன்மை வேண்டி, மலிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், உலக மக்கள்லாம் நன்மையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்த்து பாடுறோம். அதுபோல் நம்ம நம்ம பாடுறது நம்ம இல்லத்தில் ஒலிக்க செய்கிறதெல்லாம் உலகத்துக்கே நன்மை, நல்ல ஒளி அலைகள் பரவும். அதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். திருச்சிற்றம்பலம்.